Welcome to ITI Guruji Fitter first year கேள்வி பதில் Cutting Tools part 4. Please share and like and subscribe. முதல் கேள்வி, ஒரு சிசிலை கொண்டு பொருளில் குருவை காடி செதுக்கும் போது அதன் முடிவில் முத்தையாக உடைவதை தவிர்ப்பது எப்படி? பதில் டி ஆப்ஷன், முனை முடிவில் எதிர்ப்பக்கமாக செதுக்குவதன் மூலமாக. அடுத்த கேள்வி, உன்னிடம் உள்ள அலுமினியம் பிளாக்கை ஸ்மூத் ஃபினிஷிங் செய்ய எந்த கட் ஃபைலை மிகவும் உகந்ததாக தேர்ந்தெடுப்பாய்? பதில் ஏ, சிங்கிள் கட் ஃபைல். அடுத்த கேள்வி, பெரிய வீலுடன் கூடிய சிறிய விட்டமுள்ள சிலிண்ட்ரிக்கல் கிரைண்டிங் வேலைக்கு பயன்படுத்த வேண்டிய கிரேடு வீலானது என்ன? பதில் சி ஆப்ஷன், கடினமான வீல், கடினமானது. ஆக்சா பிளேடில் டீத்துகளின் செட்டிங்கானது இதற்காக தான் செய்யப்பட்டுள்ளது. பதில் டி ஆப்ஷன், மேற்கூறிய அனைத்தும். அடுத்த கேள்வி, பெரும் பல் கோர்ஸ் ஆக்சா பிளேடின் பிச் அளவானது 1.8 மில்லிமீட்டர், ஏ ஆப்ஷன். அடுத்த கேள்வி, ஃபைன் டீத் ஆக்சா பிளேடின் பிச் அளவானது என்ன? பதில் டி ஆப்ஷன், 0.8 மில்லிமீட்டர். அடுத்த கேள்வி, ஒரு புதிய ஆக்சா பிளேடினை கொண்டு சில ஸ்ட்ரோக்குகள் அறுக்கும் போதே பிளேடானது தளர்ச்சி அடைந்து விடுகிறது, ஏனெனில் எதனால் ஏற்படுது அப்படி? பதில் ஏ ஆப்ஷன், பிளேடின் விரிவியல் பண்பு. கொடுக்கப்பட்டுள்ள ஆக்சா பிளேடு படத்தில் எக்ஸ் என்று குறிப்பிடப்பட்டிருப்பது எவ்வாறு அழைக்கப்படும்? டி ஆப்ஷன், பிச் என்று அழைப்பார்கள் அது. அடுத்த கேள்வி, படத்தில் தரப்பட்டுள்ள சிசிலின் வகை பெயர் என்ன?
Option D web chisel. அடுத்த கேள்வி, சிசிலின் ரேக் ஆங்கிள் என்பது இவற்றுக்கிடையேயான கோணமாகும். நிறுத்தி பாஸ் பண்ணி படிங்க, வீடியோ நிறுத்தி. பதில் வந்து சி ஆப்ஷன் தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, வார்பிரும்பை செதுக்குவதற்கான கட்டிங் ஆங்கிள் என்ன? கேஸ்டைனை எதால் எந்த கட்டிங் ஆங்கிளை வச்சு சிசிலை யூஸ் பண்ணுவார்? டி ஆப்ஷன் 60 டிகிரி. அதோட முனைக்கோணம் 60 டிகிரியாக இருக்கணும். அடுத்த கேள்வி, சிசிலின் கட்டிங் ஆங்கிள் ஆனது இவற்றுக்கிடையேயானதாகும். கட்டிங் ஆங்கிள்ங்கிறது என்னது சிசிலோட? பதில் சி ஆப்ஷன். இது பெரிய கொஸ்டின்லாம் நீங்கள் நிறுத்தி வச்சு படிக்கணும் வீடியோவை. அடுத்த கேள்வி, செதுக்கும் போது சிசிலானது ஆழமாக புதைந்து செல்கிறது. இந்நிலையில் எப்படி இருக்கு, என்ன பண்ணணும்? இன்க்ளினேஷன் ஆங்கிலை அதிகமாக இருக்குது, இப்போ குறைக்கணும். ஒரு ட்விஸ்ட் ட்ரில்லின் பாடியில் அதன் முழு நீளத்திற்கும் அமைந்துள்ள திருகு பள்ளங்கள் அழைக்கப்படுவது எவ்வாறு? B option flutes. அடுத்த கேள்வி, மெஷின் ஸ்பிண்டிலின் முனையில் பொருத்தும் டேப்பர் சாங்க் ட்ரில்லை அதனிலிருந்து வெளியே எடுக்க பயன்படும் ஆப்பு, வெட்ஜு போன்ற கருவிக்கு என்ன பெயர்? பதில் டி ஆப்ஷன் ட்ரில் ட்ரிப்டு. அடுத்த கேள்வி, ஒரு பொருளில் அதன் முழு ஆழத்திற்குமாக உருவாக்கப்படாத துளை அழைக்கப்படுவது டேஸ். பதில் ஆப்ஷன் பி, அந்த ஹோலுக்கு பேர் பிளைண்ட் ஹோல், குருட்டு துளை. அடுத்து MT1 to MT6 number range அளவிலான மோர்ஸ் டேப்பர் கொண்ட ட்ரில் ஸ்லீவ்ஸ் அல்லது சாக்கெட்ஸ் உள்ளன. இவற்றில் MT4க்கு தகுந்த ட்ரில் சைஸுகள் எதுவாகும்? 31.75 மில்லிமீட்டருக்கு மேல் 50. அடுத்த கேள்வி, ட்விஸ்ட் ட்ரில்லின் பாயிண்ட் ஆங்கிளானது இதனை சார்ந்தது. இந்த பாயிண்ட் ஆங்கிளை நம்ம எப்படி தீர்மானிக்கிறோம், எதை வச்சு? பதில் வந்து டி, துளையிட வேண்டிய உலோகம், அந்த உலோகத்தோட தன்மையை வச்சு தான் நம்ம ட்விஸ்ட் ட்ரில்லோட கோணத்தை இது பண்ணுறோம். அடுத்த கேள்வி, பொதுவான பயன்பாட்டிற்குரிய ஒரு ட்விஸ்ட் ட்ரில்லின் பாயிண்ட் ஆங்கிளானது முனைக்கோணம், கட்டிங் ஆங்கிள் எவ்வளோ வைக்கணும்?
பதில் வந்து பி ஆப்ஷன் 118 டிகிரி இருக்கணும் பொதுவான வேலைகளுக்கு. அடுத்த கேள்வி, ட்ரில்லில் கட்டிங் லிப்ஸுகளுக்கு பின்புறம் தரப்பட்டுள்ள லிப் ஆங்கிள் அழைக்கப்படுவது எவ்வாறு அழைக்கப்படுது? இந்த லிப்புக்கு பின்னாடி உள்ள பகுதி A option lip clearance angle என்று அழைக்கப்படுகிறது. ITI Guruji, நன்றி, வணக்கம். Please like, share and subscribe பண்ணுங்கள். டெய்லியும் ஒரு 10 கொஸ்டின்.